ஆன்லைன் குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு தம்பி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வேலை விஷயமா அப்படியே பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கும்போது கால் பண்ணாப்ல. என் கூட ஒரு சில தகவல்கள் பரிமாறிக்கிட்டாப்ல. அந்த தம்பிக்கு அந்த தம்பியோட நான் பேசின காரியத்தை என்ன பண்ணுறேன், இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அந்த வாலிப தம்பிக்கு புரோஜனமாக இருந்துச்சா? கட்டாயம் இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க யாராவது ஒருத்தரோட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வீடியோ மூலமாக பேசுவாங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். அதாவதுங்க, ஒரு என்ன பேசி வச்சுக்கலாம், மாடசாமின்னு ஒருத்தர். அந்த மாடசாமியை என்ன பண்ணுறோம், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் பிடிச்சி, ஏழை மாடசாமி, நீ இப்போ எந்த ஊரில் இருக்கா? மாடசாமி சொல்கிறாப்புல, அண்ணே நான் வந்து சென்னையில் இருக்கேன். அக்கா நான் சென்னையில் இருக்கேன்க்கா. சரி, நீ என்ன பண்ணு, மாடசாமியாகிய நீ நேராக கிளம்பி கன்னியாகுமரி போ. கன்னியாகுமரியா? ஆமாம். கன்னியாகுமரியில் வந்து பார்த்தோன்னா டூரிஸ்ட் பிளேஸ் தான், நல்ல இடம், பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் கன்னியாகுமரியில் ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்குது, லாட்ஜ் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது. என்ன பண்ணுறாங்க, திருமணம் ஆகாதவங்கெல்லாம் ரூம் எடுத்து விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. திருமணம் ஆனவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பாவம் நிறைந்த டூரிஸ்ட் பிளேஸ் என்ன ஆகி போச்சு, ஒரு சில ஹோட்டல்காரங்களால் ரொம்ப கேவலப்பட்டு போச்சு. நீ போய் என்ன பண்ணு, மாடசாமியாகிய நீ போய் அந்த மக்களுக்கு, அந்த ஹோட்டல்காரங்களுக்கெல்லாம் வான் பண்ணிட்டு வா. என்ன பண்ணுங்க, ஐடி ப்ரூஃபோட ஹோட்டல் கொடுங்க. உள்ளூருக்குள்ளே இருக்கிறவங்க வந்தாங்கன்னா ஆதார் கார்டை தூக்கிட்டு வந்தாங்கன்னா ரூம் கொடுக்காதீங்க. வெளியூர்காரங்க வந்தாலும் ஃபேமிலிக்கு மட்டும் கொடுங்க. இப்படியெல்லாம் சொல்லி வான் பண்ணு. அப்படி இல்லைன்னா ஒரே சுனாமி, டோட்டல் கன்னியாகுமரியும் காலி ஆயிரும் பார்த்துக்கா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறோம், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் மாடசாமிக்கு துட்டு கொடுத்து சென்னையிலேருந்து அமுச்சு விட்றோம். மாடசாமி என்ன பண்ணுறாப்புல, அப்படியே பாதி தூரம் போகும்போது, ஐயோ என்னையா இவங்க சொல்லிவிட்டாங்கன்ட்டு நான் போய் கன்னியாகுமரியில் இருக்கிறவங்ககிட்ட சொன்னேன்னா என்ன நடக்கும்? கன்னியாகுமரியில் ஹோட்டல் ரூம் வச்சிருக்கவங்க மட்டும் அடிக்க மாட்டாங்க. கன்னியாகுமரியிலேருந்து திரும்ப சென்னைக்கு வர கேப்பில் டோல்கேட்டில் இல்லை உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டையில் வண்டி என்ன பண்ணுவாங்க, பஸ் வந்து சாப்பாட்டுக்கு நிப்பாட்டுவாங்க. அந்த ஹோட்டல்காரனை என்ன பண்ணுவான், இல்லை நானும் ஒரு லாட்ஜ் வச்சுருக்கேன், நானும் தான் ஏகப்பட்ட பேருக்கு ரூம் கொடுத்துக்கிட்டு கிடக்கேன், நீ கன்னியாகுமரிக்காரங்களை சொன்னா என்ன, திருநெல்வேலிக்காரங்களை சொன்னா என்ன, எது கோயில்பட்டிக்காரங்களை சொன்னா என்ன, திருச்சிக்காரங்களை சொன்னா என்ன, விழுப்புரத்துக்காரங்களை சொன்னா என்ன, உளுந்தூர்பேட்டையில வந்து இப்போ நின்று டீயா குடிச்சிட்டு கிடக்கா அப்படின்னு அடிப்பாங்களே. உளுந்தூர்பேட்டையில மட்டும் அடிக்க மாட்டாங்க, திரும்ப செங்கல்பட்டுல இருந்து சென்னை வந்து சேர்றதுக்குள்ள எல்லா ஊர்காரங்ககிட்டயும் அடி வாங்கணுமேப்பா, என்ன பண்றது அப்படின்னு மாடசாமி என்ன பண்றாப்புல, அந்த ஆளை என்ன பண்ணிடுவோம், ஜம்மு காஷ்மீர் போயிடுவோம், தொல்லையே இல்லை ஜம்மு காஷ்மீர். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி லடாக்கு, அதுக்கு முன்னாடி என்னது சிம்லா, மணாலி, குளு மணாலி, அந்த மாதிரி இடத்துக்கு போயிடுவோம் ஐயா. நல்ல பனி விழுந்துக்கிட்டு கிடக்கும். இந்த கன்னியாகுமரிக்கு போனால் வெயில், அங்கே நல்ல குளிர்ச்சியில் என்ன பண்ணலாம், பனிக்கரடிகளோட அழகா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு அந்த மாடசாமி என்ன பண்ணுறாப்புல, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் சொல்லி விட்டதை கன்னியாகுமரியில் போய் சொல்லாமல் நேராக என்ன பண்ணுறாப்புல, குளு மணாலிக்கு அப்படியே போட்டில் போகிறாப்புல. போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கே வர, அப்படியே ஆந்திராவை தாண்டி போயிட்டு அதுக்கப்புறமா பஸ்ஸில் போயிடலாம், இல்லை ட்ரெயினில் போயிடலாம். ஆந்திரா கிட்ட போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயவாடா இல்லை, அது என்ன ஊர் ஆந்திராவில் நம்ம புயல்லாம் கரையை கிடக்குமே, அது என்ன ஊர், நியூஸ் எல்லாம் வருமேங்க, விசாகப்பட்டினம். விசாகப்பட்டினத்தில் என்ன ஆகுது, அவர் போன போட்டு, அவர் போன கப்பல் தரை தட்டி நிக்கி. அப்போ என்ன சொல்கிறாப்புல மாடசாமி, என்னய்யா புயல் வெள்ளம், அம்புட்டு ஊரில் உள்ள புயலும் காத்தும் விசாகப்பட்டினத்துல தான் கரையை கிடக்குன்னு நியூஸில் சொன்னாங்களே, நீ கேட்கலையா மாடசாமி, என்ன பண்ணா விசாகப்பட்டினத்தில் வந்து மாட்டிக்கிட்டியா? சரியா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க என்ன நம்பி அனுப்ப சொன்னாங்க, நான் கன்னியாகுமரி போகாம குளு மணாலி போகலான்ட்டு போகும்போது என்ன ஆயிடுச்சு, புயல் வந்துருச்சு, விசாகப்பட்டினம் கடல்ல என்னை தூக்கி போட்டுருங்க அப்படின்னு மாடசாமி சொல்கிறாப்புல. மாடசாமியை என்ன பண்ணுறாங்க, அந்த கப்பலில் உள்ளவங்கெல்லாம் தூக்கி தண்ணிக்குள்ளே போடுறாங்க. ஒரு பெரிய மீன் வந்து என்ன ஆகுது, அதாவதுங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் என் லைனுக்கு வந்த பல மனக்குழப்பத்தில் வந்த அந்த வாலிப தம்பி ஆகட்டும், இதே மாதிரி அண்ணன்மார், அக்காமார், தங்கச்சிமார்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் அன்னைக்கு யோனா ஜோனத்தான் ஜோனத்தானை என்ன சொல்றாப்புல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து? ஜோனத்தான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினிவேவுக்கு போ, அந்த ஊரு பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அக்கிரமங்க செஞ்சுக்கிட்டு இருக்கு, விபச்சாரத்துல விழுந்து கிடக்குறாங்க, அந்த ஊரை என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன், நீ போ. ஆனா ஜோனத்தான் என்ன பண்ணாரு? பயந்து போய் யோனா எங்க போனாரு? தர்ஷீஷுக்கு போற கப்பல்ல ஏறி போனாரு. அப்புறம் வெள்ளம் வந்துச்சு, புயல் வந்துச்சு. அப்போ அவர் என்ன பண்ணாப்புல, தன்னோட தவறை உணர்ந்து என்னை கடலுக்குள்ள தூக்கி போடுங்க ஐயா, இந்த புயல்லாம் கம்முனி ஆயிரும் அப்படின்ட்டோடனே அவரை தூக்கி கடல்ல போடுறாங்க. அப்போ மீன் வந்து என்ன ஆகுது, முழுங்குது. மூணு நாள் மீனோட வயிற்றுக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துகிட்ட ஜெபத்தை பண்ணிக்கிட்டு கிடந்தாப்புல. அப்புறம் மீன் வந்து என்னாச்சு, மூணாவது நாள் வெளியே வந்து துப்பிடுச்சு, கக்கிடுச்சு. அதுக்கப்புறமா ஜோனத்தான் எங்கே போனாப்புல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த ஊருக்கு போய் சுவிசேஷம் சொன்னாப்புல, வார்னிங் கொடுத்தாப்புல. அந்த ஊரே என்னாச்சு, ரட்சிக்கப்பட்டது. நம்ம ஏற்கனவே பார்த்த இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் துட்டு கொடுத்த அமிச்ச மாடசாமி ஆகட்டும், ஜோனத்தான் யோனாவாகட்டும், அந்த மீனோட வயிற்றுக்குள்ள இருந்தாங்கல்ல, மீனோட வயிற்றுக்குள்ள இருந்த ஆக்சிஜன் சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜனை கொடுத்தது யாரு? மூணு நாள் தண்ணி கொடுத்தது யாரு? மூணு நாள் சாப்பாடு கொடுத்தது யாரு? மூணு நாள் தன்னோட உடல்ல இருக்கிற வியர்வை வியர்வை முதல் கொண்டு கழிவுகள் வெளியே போக வச்சது யாரு? அதெல்லாம் எப்படி நடந்துச்சு? அப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் என் லைனுக்கு வந்த அந்த வாலிப தம்பி ஆகட்டும், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி அதை மீறி நம்ம இன்னொரு ஒரு ஊருக்கு போய் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பேச்சை மீறி மீறி மதிக்காம போன தீர்க்கதரிசி யோனாவுக்கே காற்று கொடுத்த ஆண்டவர், பசியை போக்கின ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, ஆகாரத்தை கொடுத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, தியாக தாகத்தை தீர்த்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, உடலில் உள்ள கழிவுகளை எந்த ஒரு சேதாரமும் இல்லாம மீனோட வயிற்றுக்குள்ள சூட்டு ரூமு போட்டு அந்த மாதிரி நல்லா பராமரிச்ச ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நீங்களும் நானும் எதுவுமே பண்ணலையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேச்சை மீறி அப்ப நம்மளை எப்படி வச்சுப்பாப்புல ஆண்டவர்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல வைக்கிற நம்பிக்கை தான் நம்மளுக்கான ஆகாரம், நம்மளுக்கான உணவு, நம்மளுக்கான இருப்பிடம். அதை விட்டுவிட்டு இந்த வீடியோ எனக்கும் சேர்த்து தான். ஏதோ ஒரு சில காரணங்கள், காரியங்கள், வேலை போயிருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனை, மான கணவன் மனைவி சண்டை, பிள்ளைகள் மதிக்காம போறது, இன்னும் பல காரியங்கள், வாடகை வீட்டில இருந்து வாடகை கட்ட முடியல, இந்த மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கைவிட்டுருவாப்லையா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கைவிட்டுருவாப்லையா? மாட்டாப்ல. ஆக்சிஜன் கொடுக்குறாப்லங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தினம் தினம் நம்மளுக்கு இலவசமா. அதுவே பெரிய கிருபை இல்ல, கிஃப்ட் இல்ல. அதை தான் அந்த வாலிப தம்பிமார் அந்த தம்பிக்கிட்ட சொன்னேன். இல்லை, இன்னைக்கு எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் கிடக்காங்க, என்ன பண்றாங்க? செயற்கை ஆக்சிஜன் காசு கொடுத்து என்ன பண்றாங்க? மாஸ்க் வாங்கி சிலிண்டர் சிலிண்டராக காலி ஆகிட்டு கிடக்கு. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு சுவாசத்தை கொடுத்துருக்காங்களே தம்பி. டெய்லி சாப்பாடு கிடைக்கா உனக்கு? ஆ கிடைக்குண்ணே. தண்ணி குடிக்க தண்ணி இருக்குண்ணே. உன் வேர்வை வெளியேறும் போது ஃபேனை போட்டால் காற்று வருதா? இருக்குண்ணே. அப்புறம் என்னல, உன் உடலில் உள்ள கழிவு வெளியே போகுது, அதை சுத்தம் படு படுத்துறதுக்கு தண்ணி கிடைக்குதா? கிடைக்குதுண்ணே. இல்லை டிஷ்யூ பேப்பராவது கிடைக்குதா? இருக்குண்ணே. அதுதான் அதுதான் ஆசீர்வாதம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேச்சை மீறி நடந்த ஜோனத்தானை மாடசாமியை காப்பாத்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை என்னைக்கும் என்னையும் போஷிக்க மாட்டாப்லையா? ஒரு சில கஷ்டங்கள் கொடுப்பாப்ல. மூணு நாள் இல்லை, மூணு மாசம், மூணு வருஷம். ஆனா என்றும் கைவிடாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒன்றும் இல்லைங்க, நேற்று நம்ம வாலிப தம்பிமார்கள் தெரியும் இல்லைங்களா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்ட்டு பாக்ஸில் போட்டு இந்த வீடு இல்லாதவங்க சாப்பாடு பாக்ஸு, வீடு இல்லாதவங்க, பாலத்துக்கு கீழே இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணோம், இதுக்கப்புறம் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறோம் பாருங்க. செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. நண்பர்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில கோயம்பேடு ரோகிணி தேட்டர். ரோகிணி தேட்டருக்கு இடது புறத்துல வலது பக்கம் பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு அடியில வீடு இல்லாத மக்கள் கொசுக்கடியில வறுமையில என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மக்களுக்கு தான் உங்களோட உதவியோட இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ப்ளஸ் உணவு கொடுக்க முடிஞ்சிச்சு. தொடர்ந்து என்ன பண்ணுவோம், இதே மாதிரி பல பாலங்களுக்கு கீழே, அப்புறம் வீடு இல்லாமல், அப்புறம் பஸ் ஸ்டாண்டு, அப்புறமா மருத்துவமனை வளாகங்கள், அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே, அந்த மாதிரி இடங்கள்ல தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், இதே மாதிரி உணவு கொடுப்போம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்ற ஆறுதலான வார்த்தையை சொல்லி அதை பாக்ஸில் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். தொடர்ந்து ஜெபிச்சு கொள்ளுங்க இந்த ஊழியத்துக்காக. நீங்களும் தொடர்ந்து அவங்கவுங்க ஊர்களில் செய்யுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சமையல் வேலை நடந்துகிட்டு இருக்கு, நடந்து முடிய போகிறது. ஓகே,
அடியோடு சேர்த்து பண்ணுகிறார்கள்.
ஆமா, சென்னையில் ரோகிணி தேட்டர் இருக்கு இல்லையா, கோயம்பேடு ரோகிணி தேட்டரு. அந்த ரோகிணி தேட்டருக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு பாலம் இருக்கும். விஜயகாந்த் கல்யாண மண்டபத்துக்கு இந்த சைடு வீடு கிடையாதுங்க, வீடு கிடையாது. அவங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது, ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டே இல்லை. அப்புறம் எங்கே போய் ஓட்டு போடவங்க? தண்ணி, சுத்தமான குடிநீர் கிடையாது. அந்த ஸ்லம் இருக்கு ஆப்போசிட்ல, அதாவது ரோகிணி தேட்டருக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு அந்த பாலத்துக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்லம் ஏரியா. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டேங்க்ல பிடிச்சி கொண்டு வந்து ட எதுல அந்த ஒரு டேங்க்கு ஒரு டேங்க்ல அவங்களுக்கு ஒரு குடம் ரெண்டு குடம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க எந்த தண்ணி வரியும் கட்டுற கட்டுறது இல்லை. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம் உங்களை மாதிரி என்ன மாதிரி. அதுல ஒருவேளை அந்த குடத்தை கழுவிட்டாங்கன்னு வச்சுங்க, முடிஞ்சு போச்சு. குடத்தை கூட கழுவ மாட்டாங்க. மனுஷனுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி முக்கியமா, குடத்தை கழுவுறது முக்கியமா? முதல்ல தண்ணி, குடிக்க தண்ணி, அதுக்கப்புறம் தான் சுத்தம். அந்த மாதிரி இருக்கிற மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்று போஷிச்சாங்க. இதே மாதிரி பல மக்கள், பலதரப்பட்டவங்க என்ன பண்றாங்க, பாலத்துக்கு கீழே இருக்கிறவங்க, இந்த வீடு இல்லாதவங்க, பஸ் ஸ்டாண்ட்ல இப்போ கொசுக்கடியில படுத்து கிடக்கிறவங்க, ஸ்லம் ஏரியாவில் பத்துக்கு பத்து ரூம்ல இருக்கிறவங்க, தகரம் வெயில் வெக்க, நம்ம வீட்டு பாத்ரூமே பத்துக்கு பத்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களை யாரோ ஒருத்தர் மூலமா போஷிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, ஆகாரத்தை கொடுக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவங்க பாத்ரூமுக்குலாம் எங்க போவாங்க யோசிச்சு பாருங்க. அங்க ஒரு பப்ளிக் டாய்லெட் ஒன்று இருக்கு, அந்த பப்ளிக் டாய்லெட்ல தான் போயிட்டு வருவாங்க பெண்கள். ஒரு நாள் நான் சொல்ற இடத்த போய் பாருங்க, சென்னையில ரோகிணி தேட்டருக்கு ஆப்போசிட்ல அந்த பாலத்துக்கு கீழே பெண்கள் நினைச்ச நேரம் என்ன பண்ண முடியாது, ரெஸ்ட் ரூம் போக முடியாது. பப்ளிக் டாய்லெட்டை ஆறு மணிக்கு மேலே பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிடுவாங்க.
நேராக கோயம்பேடு எங்கே போனோம்? பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனோம். மெட்ரோ ட்ரெயின் பதினோரு மணியோட க்ளோஸு. மெட்ரோ ட்ரெயினுக்குள்ளே இந்த மக்களெல்லாம் விட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மெட்ரோ ட்ரெயினில் ஸ்கேனிங்கோட தான் போகணும். அப்படி இல்லைனாலும் மெட்ரோ ட்ரெயினில் ஸ்கேன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் இருக்குது எல்லா மெட்ரோ ட்ரெயின்லையும். ஆனால் இந்த மக்களை என்ன பண்ண மாட்டாங்க, போனாவே நீ ரெஸ்ட் ரூமுக்கு வந்திருக்கியா, இது என்ன ரெஸ்ட் பப்ளிக் டாய்லெட்டான்னு விரட்டி விட்டுருவாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போய் என்ன பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அவங்களோட நீ உங்களை என்னையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிலாம் வச்சிருக்காப்புல பார்த்தீங்களா? அப்புறம் ஏங்க கவலைப்படணும்? இந்த பதிவு எனக்கும் சேர்த்து தான்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.